நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அணிப்பான் தாழ்வாழ்க, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. இந்த வரிகளுக்கு இணங்க சிவபெருமானின் அருள் இருந்தால் மட்டுமே நாம் சிவபெருமானை வழிபட முடியும். அது ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய திங்கட்கிழமை சோமவார வழிபாடாக இருந்தாலும் சரி, பதினைந்து நாட்களுக்கு வரக்கூடிய பிரதோஷ வழிபாடாக இருந்தாலும் சரி, அல்லது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிற விசேஷமாக இருந்தாலும் சரி, நாளைய தினம் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இரண்டாம் முறையாக வரக்கூடிய ஆருத்ரா தரிசனம் இருபத்தி ஏழு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை வரவிருக்கிறது. இந்த ஆண்டிலே ஏற்கனவே ஜனவரி மாதம் ஆறாம் தேதி ஒரு முறை இந்த ஆருத்ரா தரிசனம் வந்திருக்கிறது. பொதுவாக வருஷத்துல ஒரு முறை தான் வரும். ஆனா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இரண்டு முறை நமக்கு ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது வந்திருக்கிறதுங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களிலே திரு என்கிற அடைமொழியோடு வரக்கூடிய இரண்டே இரண்டு நட்சத்திரம் தான் அது. ஒன்று திருவாதிரை, மற்றொன்று திருவோணம். திருவாதிரை என்பது நம்முடைய ஆடவல்லான் சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரமாகும். திருவோணம் அப்படிங்கிறது உலகை கட்டி காக்கும் நம் பெருமான் விஷ்ணுவுக்கு உரிய நட்சத்திரமாக கருதப்படுது. இந்த திருவாதிரை விரதம் அல்லது திருவாதிரை நோன்பு அப்படிங்கிறது பெண்கள் தங்களுடைய கணவரோட உடல் நலம் நன்றாக இருக்கணும், அவர்களுடைய ஆயுள் நன்றாக இருக்கணும், நாங்க எப்பொழுதுமே தாம் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக மேற்கொள்ளப்படக்கூடிய ஒரு விரத முறை தான். நம்ம சேனலை பார்க்குறவங்க எத்தனை பேர் இந்த திருவாதிரை நோன்பு நாங்கள் அவசியம் இருப்போம் அப்படிங்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் சில பேர் திருவாதிரை விரதம்லாம் எங்களால் இருக்க முடியாதுங்க, அன்றைய தினம் நாங்கள் சிவபெருமான் வழிபாடு மட்டும் செய்வோம், நாங்கள் சும்மா கொஞ்சம் களி மட்டும் செஞ்சு நாங்கள் சிவபெருமானுக்கு படையல் வைத்து நாங்கள் தாலிச்சரடு மாற்றிப்போம் அப்படிங்கிறவங்களும் இருக்கிறாங்க. அது அவங்கவுங்க வழக்கப்படி நீங்கள் என்ன செய்யணுமோ அதை வந்து நீங்கள் நாளைக்கு செய்யுங்க. ஆனால் இதை வந்து ஆச்சாரப்படி எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தீபாவளி நோன்புக்கு எப்படி வந்து அந்த இருபத்தேழுலாம் வச்சு படைப்போமோ, காய்கறிகள்லாம் வச்சு கூட்டுலாம் வச்சு படைப்போமோ, இருபத்தி ஒன்று எண்ணிக்கையில் வச்சு படைப்போமோ, அதே மாதிரியே தான் நாளைக்கும் வந்து காலையிலேருந்து உண்ணாவிரதம் உபவாசம் இருந்து அதுக்கப்புறம் வந்து படையல் முழு படையல் செய்து படைத்து விட்டு அதுக்கப்புறம் உணவருந்துவார்கள். அது அந்த காலத்துலலாம் இருபத்தொன்று இருபத்தொன்று அதிரசம் இருபத்தொன்று, அதுக்கப்புறம் சுழியம் வடை எல்லாம் வச்சு பண்ணி படைச்சாங்க. பட் ஆனால் இந்த காலத்தில் அதை செய்வதற்கும் நமக்கு வந்து உடலில் சக்தி கிடையாது, அதை சாப்பிடுவதற்கும் யாரும் இங்கே அவ்வளோ பேர்லாம் இங்கே நம்ம வீட்டில் இருக்கிறது கிடையாது. அதனால் உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து நாளைக்கு நீங்கள் செஞ்சு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
இந்த ஆதிரையான் அப்படிங்கிற பேரு ஏன் சிவபெருமானுக்கு வந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருபத்தேழு நட்சத்திரங்கள்ல ஒரு நட்சத்திரம் மட்டும்தான் பெருமாளுக்கு சிவபெருமானுக்கு உகந்ததா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஆதியும் அந்தமுமாய் இருக்கக்கூடியவர் தான் நம்மளுடைய சிவபெருமான். எதிலும் நீக்கமற நிறைந்திருப்பவர். நிறைந்திருக்கும் சிவபெருமானை நாளைய தினம் வழிபடக்கூடியது தான் இந்த திருவாதிரை விரத தினம் அப்படிங்கிறது. ஆஹ் இந்த விரத தினம் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சிவபெருமான ஆலயங்களிலும் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் உத்தரகோச மங்கை அப்படிங்கிற ஒரு அந்த கோவிலுக்கு மங்களநாதர் கோவில், அங்கே வீற்றிருக்கக்கூடிய பெருமானுக்கு பெயர் மங்களநாத பெருமான் அப்படிங்கிறது பெயர். அந்த கோவில்ல இருக்கக்கூடிய மரகதத்தாலே செய்யப்பட்ட நடராஜர் நாளை தினம் நம்ம தரிசனம் பார்க்கலாம். வருடத்துல ஒரு முறை மட்டுமே இவர் வந்து எந்தவித காப்பும் இல்லாமல் மரகத அந்த மரகதத்தாலே செய்யப்பட்ட நடராஜரை நம்ம பார்க்கலாங்க. அது ரொம்ப புண்ணியமான ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த மரகதத்தால செய்யப்பட்ட இந்த நடராஜர் சிலை ரொம்ப மென்மையானது. கடுமையான ஒளி, அதுக்கப்புறம் ஒளி இரண்டையும் அதால தாங்கிக்க முடியாது அப்படிங்கிறதால வருஷம் முழுவதும் அதுக்கு வந்து சந்தன காப்பு போட்டு வச்சிருப்பாங்க. ஆனா நாளைக்கு அந்த சந்தன காப்பை எல்லாம் நீக்கிட்டு அந்த முழுவதுமாக மரகதத்தால் செய்யப்பட்ட அந்த நடராஜரை நாம் வந்து பார்த்து தரிசனம் செய்யலாம். நாளைய தினம் முப்பத்தி ரெண்டு வகையான பொருட்களால் அவருக்கு அபிஷேகம் செய்து மறுபடியும் மாலை நேரத்துல திரும்ப சந்தன காப்பு பூசிடுவாங்க. அது அடுத்த வருஷம்தான் நம்ம திரும்ப பார்க்க முடியும். ஸோ உத்தரகோச மங்கை வந்து இதுல சிறப்பான இடத்தை பெறுகிறது. அது மட்டும் இல்லாம சிவபெருமான் இங்க உண்பதற்கும் உறங்குவதற்கும் வருவார் அப்படின்னும் வந்து நம்பப்படுது. ஆகையால் நாளைய தினம் நீங்க நான் விரதமும் இருக்க முடியாது, நான் சரடும் வந்து நான் மாத்தல அப்படின்னா கூட நீங்க அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமானை தரிசனம் செய்வதே நமக்கு மகா புண்ணியமாக இருக்கும். நாளை வந்து இப்ப ரீசண்டா சரடு மாத்தினவங்க, அதாவது மஞ்சள் கயிறு மாத்தினவங்க எல்லாம் மாத்த வேண்டாம். அடிக்கடி நம்ம மஞ்சள் கயிறை மாற்றுவது அப்படிங்கிறதும் நல்லது கிடையாது. யாருக்கெல்லாம் அந்த கயிறு வந்து ரொம்ப நஞ்சு போயிருக்கு அல்லது ரொம்ப டேமேஜ்டா இருக்குது அப்படிங்கிறவங்க நாளைய தினம் நீங்க தாராளமாக மாத்திக்கலாம். சரிங்க, நாளைய தினம் மாற்றக்கூடிய நேரம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விரதம்லாம் நான் இருக்கல, வெறும் சரடு மட்டும் நான் மாத்திக்க போறேன் அப்படி அப்படி நினைக்கிறவங்க தலைக்கு மட்டும் குளிச்சுட்டு நீங்க காலை ஆறரைல இருந்து ஏழரை அந்த ஒரு மணி நேரத்துல நீங்க மாத்திக்கலாம். அப்படி இல்லை அந்த நேரம் நான் தவற விட்டுட்டேன் அப்படிங்கிறவங்க ஒன்பதரைல இருந்து பத்தரை மணி வரைக்கும் நாளைக்கு, அதாவது புதன்கிழமை காலையில ஆறரைல இருந்து ஏழரை, அதை விட்டா ஒன்பதரைல இருந்து பத்தரை, six thirty to seven thirty, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் வந்து nine thirty to ten thirty, இந்த ரெண்டு டைமிங்ஸில் நீங்கள் எப்போ வேணாலும் மாற்றிக்கலாங்க. இதை நீங்கள் மிஸ் பண்ணிவிட்டு நான் இந்த பதிவை தாமதமாக தான் பார்த்தேன், நான் ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் அதை மாதிரி மாற்றிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து நீங்கள் செய்யக்கூடாது. எப்பொழுதுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, தாலி மாற்றுறது அப்படிங்கிறது அந்த சூரியன் வந்து ஏறு முகத்தில் இருக்கும்போது, அதாவது அந்த காலை அந்த பன்னிரெண்டு மணி பகல் பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடியே நம்ம இந்த தாலி கயிறெல்லாம் மாற்றிடணும். எக்காரணத்தை கொண்டும் நம்ம மதிய நேரத்துலேயோ அல்லது மாலை நேரத்துலேயோ நம்ம தாலி சரடு மாற்றுவது அப்படிங்கிறது நல்லதில்லை. அப்போ வந்து சூரியன் வந்து இறங்கு முகமாக இருக்கும். மாலைக்கு அப்புறம் சூரியன் மறைஞ்சிடும். இதை மாதிரி சுபமங்கலமான நிகழ்ச்சிகளை நம்ம சூரியன் சாட்சியாக வைத்து செய்வது தான் ஐதீகம். அதனால தான் நம்ம சூரியன் இருக்கும்போது தான் இந்த மாதிரியான தாலி சரடு மாற்றுவதை நம்ம வந்து மாற்றணும். இப்போது பெண்கள் அனைவரும் நாளைய தினம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு முக்கியமான விஷயம், என்னால் இந்த விரதம்லாம் இருக்க முடியாதுங்க, ஏன்னா என்னுடைய வேலைப்பளு அதை மாதிரி அதை மாதிரி தாலிச்சரடும் நான் சமீபத்தில் தான் மாற்றினேன். நான் வந்து நாளைக்கு என்ன சிறப்பான விஷயம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கணவன் வந்து உங்களோடு இருக்கிறாரு, வீட்டுக்காரர் உங்களோடு தான் இருக்கிறாருன்னா நாளைக்கு காலையில் குளிச்சுட்டு நீங்கள் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு உங்களுடைய நெற்றி வகுட்டிலையும் உங்களுடைய மாங்கல்யத்திலையும் அவர் கையால் குங்குமத்தை எடுத்து வைக்க சொல்லி நீங்கள் வச்சுக்கோங்க. அவரிடம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு இதை நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக உங்களுடைய கணவரோட வாழ்வு என்பது மேம்படும். அவருடைய தொழில் அமோகமாக நடக்கும், வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும், அவர் விரும்பின வேலை மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். நிறைய பேர் வெளிநாட்டுக்கு வேலை செய்ய போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நினச்சபடி வேலை கிடைக்கும். ஏன்னா நாளைய தினம் ரொம்ப அற்புதமான தினம். இப்போ கணவர் வந்து வெளிநாட்டில் இருக்கிறாரு, என் கூட இல்லை, இப்போ நாங்கள்லாம் நாளைக்கு என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்களாக தான் நீங்கள் வந்து குங்குமத்தை எடுத்து வச்சுப்பது அப்படிங்கிறது நல்லது. சரடு, அதாவது அந்த மஞ்சள் கயிறுல மஞ்சளை தடவுங்க நாளைக்கு. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் பல பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், தாலி சரடு அப்படிங்கிறதுல மஞ்சள் கயிறு ரொம்ப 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 முக்கியம். இப்போ நான் முழுவதுமே தாலி கொடி பவுண்டில் தான் தங்கத்தில் போட்டிருக்கேன் அப்படின்னா கூட நீங்கள் ஒரு பேருக்காவது அந்த மஞ்சள் கயிறை அதில் சுற்றி வைப்பது அப்படிங்கிறது நல்லது. அப்படி அந்த கயிறு எப்பொழுதும் பசுமையான மஞ்சள் நிறத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சில பேரோட கழுத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கருப்பாக ப்ரௌன் கலரில் இருக்கும் அந்த கயிறு. அப்படிலாம் இருந்துச்சுன்னா அது வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு நல்லது கிடையாது. ஸோ இதெல்லாம் நாளைக்கு நீங்கள் தாராளமாக நம்ம சொன்ன நேரத்தில் இதெல்லாம் செஞ்சிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.